அதிமுக கூட்டணியை சீரழிக்க தான் பாஜக இந்த அதிமுக இணைஞ்சிருக்கு அப்படின்னு இன்னைக்கு திமுக இருந்து அன்வர் ராஜா சொல்லியிருக்காரு.
ஆனா அன்வர் ராஜா அவர்கள் திமுகவுக்கு போயிட்டாங்க. திமுகவுக்கு போன பிறகு திமுகவுடைய மொழியை பேசினா தான் திமுக அவருக்கு மரியாதை. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் செல்வதற்கு முன்பு அன்வர் ராஜா அவர்கள் இந்த கருத்தை வச்சாங்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஒரு ஹிந்து தமிழ் திசையில இரண்டு வாரங்களுக்கு முன்பு இதே போன்ற ஒரு கருத்தை அன்வர் ராஜா அவங்க வச்சாங்க. ஆனா அன்வர் ராஜா அவர்களுடைய தனிப்பட்ட உள்ள குமுறலாகத்தான் நாங்கள் அதை பார்க்கின்றோம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல சேர்ந்த பிறகு திமுகவினுடைய பாஷையத்தான் அவங்க பேசுறாங்க, புதிதாக எதுவும் இல்லை. அதனால் அவர் பேசிய கருத்தை நாம சீரியஸா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாம் இந்தியாவில எத்தனை இடத்துல கூட்டணியில் இருக்கிறோம், அந்தந்த கட்சிகளுக்கு உரிய முக்கியத்துவமும் மரியாதையும் கொடுக்கிறோம். பீகார் உட்பட ஜனதாதள் கட்சி நிதிஷ்குமார் அவங்க நீங்க பாக்குறீங்க, எல்லா மாநிலத்திலும் கூட அன்வர் ராஜா அவர்கள் அவருடைய தனிப்பட்ட காரணத்திற்காக திமுகவில் இணைந்திருக்கின்றார். இதுல பாரதிய ஜனதா கட்சியின் மீது குற்றம் சுமத்துவது முறையல்ல.
இந்தியாவில் உள்ள பல மாநிலங்கள் பல கட்சிகள் பாஜக உடைச்சிருக்கு. அது மாதிரி அதிமுகவையும் உடைக்க பாக்குறது.
அது அவருடைய தவறான பார்வை, தவறான கற்பனை, தவறான புரிதல் மூன்றுமே அன்வர் ராஜா அவர்களை பொறுத்தவரை தவறான பார்வை, கற்பனை, புரிதல்.
அதிமுக உடை.
பாரதிய ஜனதா கட்சி இந்தியால எந்த கட்சியும் உடையல, உடைக்கல. பாரதிய ஜனதா கட்சியால் எந்த கட்சிக்குள்ளேயும் குழப்பம் வரல. இன்னைக்கு மகாராஷ்டிராவை பொறுத்தவரை ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் உத்தவ் தாக்கரேட்டிருந்து பிரிஞ்சு வர்றாங்கன்னா அவர் ஒரு காரணத்திற்காக பிரிஞ்சு வந்திருக்கிறாங்க, அது நாங்கள் அதுக்கு பொறுப்பு கிடையாது. இன்னைக்கு பீகார்ல எங்களை விட குறைந்தபட்ச எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய ஜனதாதள் இன்னைக்கு அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. எங்களை விட குறைந்த எம்எல்ஏக்கள், அவங்களோட நாங்க எம்எல்ஏக்கள் அதிகமா இருக்கோம், இருந்தும் நாம முதலமைச்சரா இல்ல. இது இந்தியா முழுவதும் மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை பாக்குறாங்க. எங்கேயெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறதோ எங்களுடைய கடின உழைப்புல மக்களுடைய அன்போடு மட்டும்தான் வளர்ந்திருக்கின்றோமே தவிர எங்களுக்கு எந்த கட்சியும் உடைக்கணும், சிதைக்கணும், அந்த கட்சியை கொடுமைப்படுத்தணும், பிரிக்கணும் என்பது பாரதிய ஜனதா கட்சியின் நோக்கம் இல்ல. தனிப்பட்ட காரணத்திற்கு ஒருத்தவங்க இன்னொரு கட்சியில் இணையும் பொழுது குற்றச்சாட்டு சொல்வதற்காக சொல்லுகின்றார்கள், அதுல எந்த உண்மையும் இல்லை என்பது மக்களுக்கு தெரியும்.